பாம்புகளையும் பாம்பு தடை கட்டும் வல்லமையான ஜம் இயேசுவின் ரத்தத்தாலே கல்வாரி இயேசுவின் சிலுவை இயேசுவின் ரத்தத்தாலே உயிர்த்த இயேசுவின் ரத்தத்தாலே நீரறிய நிலமறிய நில வாழை குறித்தறிய பாம்பெறிய படமெறிய பாம்பின் பார்வை எரிய தோஷங்கள் எரிய விஷங்கள் எரிய பாரான எரிய சங்கரிய சிங்கறிய சக்கரந்தானெறிய கொடியெறிய சட்டை எரிய சாத்தான் கொண்டு வந்தாலும் அழகை வாய் திறவாதே உன் கண் திறவாதே உன் வாய் திறவாதே சூரியனின் ராஜாவே சந்திரனின் அழகே மலை எழுந்த பகவானே மரணத்தை வென்ற என் ரட்சகரே இயேசுவே உம் திரு ரத்தமே வந்திடே உம் சக்தியால் வென்றிடு சாத்தானை மீட்டிடு உன் வார்த்தையால் காத்திடு எங்களை உம் பரிசுத்த ரத்தத்தால் காத்திடு எம் வாழ்நாள் எல்லாம் என் தெய்வீக கர்த்தாவே இந்த பாம்புகளோ தேலோ புழுவோ பச்சிகளோ என்னையும் என் அறையையும் என் குடும்பத்தையும் என் வாழ்நாளையும் என்னுடைய வீட்டையும் வீட்டில் உள்ள நான்கு நீர்தாமே உம் ரத்தத்தாலே அர்ச்சித்து எங்களை எல்லாத்தும் தேவ தூதர்களால் வைத்து காத்திருள வேண்டும் என்றும் உம்முடைய பரிசுத்த பிரசன்னம் என் குடும்பத்திலேயே என் ஆளும் இருக்கட்டும் என் வீட்டிலே இருக்கட்டும் உம்முடைய ஒளியினால் எங்கள் எங்களை நிரப்பியருளும் தெய்வமே என்னாலும் எங்களை காத்திரலாம் எல்லாம் அல்ல இறைவன் தந்தை மகன் தூய் ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் என்னாளும் காத்திருவாராக ஆமே திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம் சாத்தானே அப்பாலே போ நீ கொடுப்பது தீது நீயே அந்த நஞ்சை உட்கொள் நற்கருணே ஆசிர்வாதத்தை கொள்வோம் எல்லாம் அல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்திருள்வாராக ஆம் மேன் ஆம் மேன் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ஹிபோரா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி பத்தாத துணி புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம் ரொம்ப நன்றி கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம் மற்றமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உற்சாக சொல்லி கூட இந்த பழைய துணி பத்தாத துணி பயன்படுத்தாத துணிகளையும் ஏதாவது நோட்டு பேனா கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் மற்றமாக தெய்வ பிள்ளைகளே ஒரே குருவானவர் ஃபாதர் டேவிட் அதாவது நான் ஒவ்வொரு நாளும் மத்திய மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உங்களுக்காக இறை இரகத்தின் ஜபமாலை நேர்த்தி திருப்பலி கிரகோரியன் மாஸ் ஆராதனை உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜபிக்கிறேன் நீங்கள் கொடுக்கிற அந்த நூறு ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம் அதனால தெய்வ பிள்ளைகளே நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் மூன்று திருப்பலி ஐந்து திருப்பலி ஏழு திருப்பலி ஒன்பது திருப்பலி பன்னிரண்டு திருப்பலி இருபத்தி ஒரு திருப்பலி முப்பது திருப்பலி முப்பத்தி மூன்று திருப்பி என்று நீங்கள் அர்ப்பணிக்கலாம் இல்ல நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம் இல்ல ஆத்மாக்களுக்காக ஆத்ம இலைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் அதாவது முப்பது திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம் மற்றமாக ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும் குழந்தை பாக்கியத்திற்கு ஆஸ்மாவுக்கு மூச்சு வாங்குவதற்கு மூச்சு திணறலுக்கு வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும் முழங்கால் வலிக்கு சுகர் பிபி அனைத்திற்கும் இது உதவும் இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் இரத்தத்தின் விடுதலை ஜப புத்தகம் இது உன்னத புத்தகம் ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய வல்லமையானப்பங்கள் செபஸ்யா தகடு அந்தோனியா தகடு செய்வதற்காக கட்டு ஜப்பங்களை வைத்து எழுதியார்கள் அந்த ஜபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது அகற்றுவதற்கும் சாத்தான்களை விரட்டுவதற்கும் கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும் இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் மற்றமாக தெய்வ பிள்ளைகளை இந்த சேனலை தயவு செய்து ஆண்டோருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் மக்களுக்காக அணுதினமும் ஜெபிக்க ஆண்டவர்கிட்ட பரிந்துரை செய்ய வேண்டும் என்று இந்த இந்த சேனலை சேனலை வந்து உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்க ஷேர் சொல்லி ஒவ்வொரு நாளும் வழித்திவிகளை செய்யங்கள் ஐந்து மணி வரைக்கும் நடக்கும் கலந்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம்